ஃபீமேலுக்கு பிரெஸ்ட்லேயோ மாதவிடாயிலையோ பிரச்சனை வராமல் அவங்க வாழ்நாள் இருக்காதோ, அதே மாதிரி ஒரு ஆண்மகனுக்கு prostate பிரச்சனை வராமல் அவருடைய வாழ்நாள் இருக்காது. எல்லா ஆண்மகனுக்கும் லைஃப்பில் ஒரு டைம் இந்த ப்ராஸ்டேட்டுடைய பிரச்சனை வந்து தான் ஆகும். இதுக்கான தனி காரணங்கள் எதுவும் கிடையாது. சிகரெட் குடிக்கிறதுனாலையோ மது அருந்துறதுனாலையோ இது வருது அப்படின்ற மாதிரி எந்த ரீசனுமே கிடையாது. 50 வயசுக்கு மேலே 60 வயசை நெருங்க நெருங்க எல்லாருக்குமே இந்த பிரச்சனைகள் வரும். மொதல் அறிகுறி வந்து நைட்டு நேரத்தில் அடிக்கடி யூரின் போகிறது. நைட்டு நேரத்தில் குளிர்காலத்துலையா இருந்தாலும் சரி, அதிகபட்சம் ஒரு ஆள் ஒரு தடவை தான் யூரின் போகணும். அதுக்கு மேலே ஒருத்தவங்க யூரின் போகிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு அந்த ப்ராஸ்டேட்னால் அடைப்பு வந்த அறிகுறியோட முதல் அறிகுறி அது. பாத்ரூம் போய் நின்ன உடனே யூரின் வராமல் ஒரு 5-10 செகண்ட் டிலே ஆகுறது, ஒரு அரைகுறையாகவே யூரின் போயிட்டு வந்த ஒரு உணர்ச்சி வர்றது, யூரின் வர வேகமும் குறைஞ்சி ஒரு கட்டத்தில் யூரினே சுத்தமாக வராமல் போய் டியூப்பு போட்டு யூரினை வெளியே எடுக்கிற நிலைமைக்கு அவங்க வந்துடும்.